Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்பட்டிருந்தாரே. ஆமேன், ஹல்லேலூயா. சோ இந்த வசனத்தை கலாத்தியர் சபைக்கு இவ்விதமாய் பவுல் சொல்லுகிறார். புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்க சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? யார் மயக்குனா? நீங்க தேவனுக்குள்ள நல்லா ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய அபிஷேகத்துல நீங்கள் கடந்து வந்தீர்களே, இந்த கடந்து வந்த நீங்கள் யாரால் மயக்கப்பட்டீர்கள்? ஏன் மயங்கி போனீர்கள்? சத்தியத்தை விட்டு விலகி போனீர்கள்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற காரியங்களை குறித்து உங்கள் கண்களுக்கு முன்பதாக எல்லாமே நடந்ததே, தேவன் எல்லாத்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரே. அப்படி இருக்க உங்களுக்குள்ள தனிப்பட்ட ரட்சிப்பு இருக்க, உங்களுக்குள்ள தேவனுடைய அபிஷேகமும் ஆசீர்வாதம் ஒரு காலகட்டத்தில் இருந்திருந்ததே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்த நீங்கள் யாரால் மயக்கப்பட்டீர்கள்? எப்படி இப்படி கீழ்ப்படியாம தேவையற்ற காரியங்களுக்குள்ளாக நீங்கள் கடந்து போனீர்கள் என்று இவர் இவ்விதமாய் கேட்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைய தினத்துல இந்த சத்தியம் நமக்கு தேவைப்படுகிறது. பாருங்க, கலாத்தியர் சபைக்கு இவ்விதமாய் அவர் சொல்லுகிறார் என்றார். ஒரு கடினமான உபதேசம் இது, ஒரு கடினமான ஒரு வார்த்தை கூட. புத்தி இல்லாதவர்களே, நீங்க வந்து இப்படி கீழ்ப்படியாம தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியாம போறீங்க அப்படின்னு சொல்ற வார்த்தையெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இது ரொம்ப கடினமான ஒரு உபதேசம் தான். இந்த வார்த்தையை நம்மிடத்துல இந்த காலை வேளையில ஏன் ஆண்டவர் பேசுகிறார்னா, நிறைய பேர் சத்தியத்தை கேட்கிறோம், சத்தியத்தை கேட்கிறோம், அந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படியாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சிலுவையில் அறையப்பட்டவர் இவர்தான், நமக்காக பிரத்யேகமான காரியங்களை செய்கிறவர் இவர்தான், நமக்குள்ள பெரிய ரட்சிப்பை கட்டளிட்டவர் இவர்தான் என்று நல்லா தெரிந்தும் நாம் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகிறோம். அவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படியாமல் போகிறோம். அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் போகிறோம். அல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த நேரத்திலையும் கூட தேவன் உங்களோடு கூட பேசுகிறார். தேவன் சொல்லும் வாக்கின்படி, தேவன் சொல்லும் சத்தியத்தின்படி நாம் நடக்கிறோமா? இன்றைய தினத்துல நாம் அதை யோசிக்க வேண்டும். ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு காரியத்தினால நாம மயக்கப்படுகிறோம். மற்ற உலக காரியங்களில மயக்கப்பட்டு திரிகிறோம். மயக்கப்பட்டு நம்ம வந்து கிறிஸ்துவின் வாழ்க்கையிலிருந்து வெளியேறுகிறோம். அல்லேலூயா. இன்றைக்கு அதுதான் கலாத்தியர்ல கேட்கிறார் அவர். கலாத்தியரே, உங்களை வந்து மயக்கினவன் யார்? தேவ சத்தம் இது சொல்லப்பட்டிருக்கிற நிறைய வார்த்தைகளை நீ கேட்டிருக்கியே, இதை செய்யக்கூடாது, இதை பேசக்கூடாது, இங்க பார்க்கக்கூடாது, இதை நிற்கக்கூடாது, இந்த காரியத்தை செய்யக்கூடாது எல்லாவற்றையும் ஆண்டவர் பேசியிருக்கிறாரே. ஆனாலும் இது எல்லாவற்றையும் மீறி கீழ்ப்படியாம என் பிள்ளையாய் நீ மாறுகிறாயே, ஏன் மாறுற?
எதனால இப்படி மாறுற? யார் உன்னை மயக்கினா? எந்த காரியம் உங்களை மயக்கினது என்று இந்த வேளையில கேட்கிறார். ஆமென், அல்லேலூயா. மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜனங்கள், அதாவது இன்றைக்கு ரட்சிப்படைந்து தேவனுடைய வார்த்தைகளுக்குள்ளாக கடந்து வந்து தேவன் சிலுவையில் அறையப்பட்டது எல்லாம் புரிந்து எனக்காக தான் இவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்ற உணர்ந்த ஜனங்களுக்கு மத்தியில எப்படி இருக்காங்களா? கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும். எப்படி இருக்காங்க? கண்களினால காண முடியும், ஆனா காணல. கேட்க முடியும், கேட்க மாட்டுறாங்க. இருதயத்துல உணர முடியும், மனம் திரும்ப மாட்டேன்றாங்க. எல்லா வார்த்தைகளும் இவருடைய க எல்லா காரியமும் வந்து சேருகிறது, ஆனாலும் ஒரு உணர்வு இல்லாதவர்களாய் இவர்கள் காணப்படுகிறார்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அது மாத்திரமில்லை, அவர்கள் எப்படி இருக்காங்கன்னா அவருடைய இருதயம் கொழுத்திருக்கிறது, காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள். இந்த இடத்துல ஜனங்க என்ன பண்ணுகிறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சத்தியத்தை மாத்திரம் வந்தா அதன்படி செய்ய உற்சாகம் வருகிறது. ஓகே, நான் நான் இது செய்கிறேன், வரேன், நான் ஆலயத்துக்கு வருகிறேன், இந்த காரியத்தை செய்கிறேன், அந்த காரியத்தை செய்கிறேன். ஸோ தன்னால் முடிந்த காரியத்தை எல்லாத்துக்கும் தலையாட்டி கொண்டு ஸோ கண்களாலும் காதுகளாலும் எல்லா காரியத்தையும் வந்து நிறைவேற்றுகிறவர்களாக கேட்கறதெல்லாம் நிறைவேற்றுவாங்க, பேசுறதெல்லாம் சொல்லுவார்கள், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு காரியம் சொல்லும் பொழுது அதை கேட்க முடியாது, நீங்க இதை விட்டுடுங்க, இது வேண்டாம், இது உங்களுக்குரியது இல்லை, வேண்டான்னு சொல்லும்போது அதை கேட்கறது இல்லை. நீங்க பார்க்காதீங்க, இது தவறுதலான வழிமுறைகள், இது தேவனுடைய வார்த்தை இல்லை, பார்க்காதீங்கன்னா அதை கேட்கறது இல்லை. ஸோ எந்த காரியம் உங்களுக்கு விருப்பமா இருக்கிறதோ அந்த காரியத்தை கேட்கிறோம், பார்க்கிறோம், செய்கிறோம். எந்த காரியம் கேட்க முடியலையோ அதை கேட்க மாட்டேங்கிறோம். இதுதான் இயேசு கிறிஸ்து ஒரு விளக்கமா சொல்லுகிறார். என்னன்னா, ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டு உணராது போகிறார்கள். பொல்லாத இருதயம், பொல்லாத மனது இந்த விதமா இருக்கிறது. இன்றைக்கு இந்த சத்தியம் இந்த இந்த நாட்கள்ல அநேகர் மத்தியில் இருக்குது. ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்குள்ள நிறைய இருக்கிறது. அநேக காரியங்களில உணர்வற்றவர்களாக இருக்கிறோம். அதை தான் கலாத்தியரே கலாத்தியரே என்று சொல்லி பவுல் இவ்விதமாய் சொல்லுகிறார். கலாத்தியரே, உங்களை மயக்கினது எது? யார் மயக்கினா? எந்த பொருள் மயக்கியது? எந்த மனுஷன் மயக்கினார்கள்? நீங்க இப்படி கீழ்ப்படியாம எல்லாம் இருந்தும், எல்லாம் ஆண்டவர் கிருபை கொடுத்தும் அது எல்லாத்தையும் பயன்படுத்தாம நீங்க தூரமா விலகி நிக்கிறீங்களே. சிலுவையில அறையப்பட்டவர் உங்கள் கண்களுக்கு முன்பதாக பிரத்யட்சமாய் அல்லவா வெளிப்பட்டார். உங்களுக்கு முன்பதாக உங்க வாழ்க்கையில அவர் வெளிப்பட்டாரே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வெளிப்பட்டாரே. எல் எவ்வளவோ காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்து முடித்திருக்கிறாரே. எப்படி செய்யலன்னு சொல்ல முடியாதே. செய்த தேவனை நீங்கள் கண்டீர்களே, வெளிப்பட்டு இருக்கிறதை நீங்கள் கண்டீர்களே. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கீழ்ப்படியாமல் இருக்கிறது நல்லதோ? தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். இன்றைக்கு சத்தியம் ரொம்ப கடினமான சத்தியம்தான். நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. காதால கேட்கறதுக்கு படி சத்தியம் என்ன சொல்லுகிறதோ சத்தியத்தின்படி நடந்து கொள்ளுங்க. தேவையில்லாத பொய்யோ, தேவையில்லாத புரட்டுகளோ, தேவையில்லாத அநியாயங்களோ, தேவையில்லாத விஷயங்களோ நீங்கள் பேசாதீங்க, பார்க்காதீங்க, செய்யாதீங்க.
சில காரியங்கள் கர்த்தர் சொல்லுவதை கேட்போம். நாம் என்ன ஆயிட்டோம்னா சுயநலமா ஆயிட்டோம். நமக்கு நமக்கு என்ன எனக்கு என்ன தேவையோ, என் சாப்பாடு, என் உணவு, என் வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய இதுன்னு சுயநலவாதிகளாக நம்ம மாறிட்டோம். இல்லை, நாம் எப்படி திரும்ப வாழணும்? கிறிஸ்துவுடையவர்களாய் வாழணும். ஹல்லேலூயா. இதுதான் கலாத்தியர்கள் நிறைய பேர் மாறிட்டாங்கன்னு தான் ஒவ்வொரு இடத்துலையும் கலாத்தியரை குறித்து விதமாக சொல்லுகிறார். இன்றைக்கும் இந்த நேரத்தில் இந்த வசனத்தின் மூலமா கர்த்தர் பேசுகிறார். புத்தி இல்லாதவர்களாய் நடந்து கொள்ளாதீங்க. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரியத்துல நீங்கள் சத்தியத்தை மீறி கீழ்ப்படியாமல் போகும்போதுதான் இந்த காரியத்தை குறித்து கர்த்தர் உங்களிடத்துல பேசுகிறார். ஸோ சிலுவையில் அறையப்பட்டது உங்கள் கண் கண்டதே, சிலுவையில் எனக்காக தான் என்ற அறிவு சொன்னதே. ஆமா, உனக்காக தான் அவர் சிலுவையில் அறைந்தார் என்று அந்த அறிவுக்கு தெரிகிறது, உங்கள் கண்களுக்கு தெரிகிறது. ஆனாலும் நாம் அவைகளுக்குள்ளே வராதபடிக்கு வெளிப்பட் வெளியே இருக்கிறோம். ஸோ இன்றைய தினத்தில் நாம் கடந்து வருவோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சத்தியத்தை கீழ்ப்படுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எனக்கு பிரியம் தான், எனக்கு எனக்கு இந்த காரியத்தை செய்யணும் தான், ஆனாலும் ஆண்டவரே என்னால் செய்ய முடியலன்னு என்ற பலவீனத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா சொல்லுங்க, ஆண்டவரோட பேசுங்க, ஒப்புரவாகுங்க, தேவனோடு இணக்கமாயிருங்க. ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு அந்த வசனத்துல ஆண்டவர் உங்களோடு கூட பேசியிருப்பார் என்று நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். அருமையானவர்களே, தேவன் சொல்லுகிறார் பாருங்க, தொடர்ந்து நான் ஆவியில ஆரம்பம் பண்ணின்னு நீங்கள் இப்பொழுது மாமிசத்துல முடிவு பெற போகிறீர்களோ. ஆகையால நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படிங்க. சத்தியத்தை விட்டுட்டீங்கனாலே மாம்சத்துல விழுந்துருவீங்க. சத்தியத்துல கீழ்ப்படிங்க. ஆரம்பம் எப்படியோ முடிவும் அப்படிதான் இருக்க வேண்டும். ஆரம்பத்துல ரட்சிக்கப்பட்ட நீங்க முடிவுல எடுத்துட்டு போய் மாம்சத்துல முடிக்காதீங்க. கீழ்ப்படியாம போகாதீங்க. சத்தியத்துக்கு கீழ்ப்படிங்க. வெளிப்பட்டவர் உங்கள் வீடுகளிலே உங்கள் மூலமாய் வெளிப்பட்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். உங்களுக்கு முன்பதாக அநேக அற்புதங்களை செய்தவர் இன்னமும் உயிரோடு தான் இருக்கிறார். உங்களுக்கு செய்யவும் வல்லவராயிருக்கிறார். ஆகையால மனம் திருந்தி மனம் மாறி நீங்கள் உங்கள் நிலையை அறிந்து செயல்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போதும் அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, அந்த அருமையான தருணத்துல ஆண்டவரே, இந்த பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு நாமத்தினாலே நீர் ஆசீர்வதிப்பீராக. தேவையற்ற காரியங்கள், பயங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க. விசேஷமா சத்தியத்தை கேட்டது போல சத்தியத்திற்கு கீழ்ப்படியாம போகத்தக்கதாக ஏதோ ஒரு பொருளோ ஏதோ ஒரு காரியமோ ஆண்டவரே, ஏதோ இந்த உலக காரியங்கள் ஆண்டவரே மயக்கி இருக்கலாம். எல்லா மயக்கத்தினுடைய கண்களை இயேசு நாமத்தில் சபித்து கட்டுகிறேன். கர்த்தாவே, மயக்கத்திலிருந்து தெளியட்டும். கண்களும் காதுகளும் ஆண்டவரே அப்பா எல்லாம் திறந்தருளுவீராக. இருதயத்தை திறந்தருளுவீராக. உணர்வடையட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் உணர்வடையட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய சிலுவையை ஆண்டவரே இந்த பிள்ளைகள் கண்டிருக்கிறார்கள். அதன்படி வாழ கிருபை தரும், தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். சுகபல ஜீவனை ஒவ்வொருவருக்கு கட்டளையிடுங்க. வியாதியின் மத்தியில யாராகிலும் இருந்தால் பூரண சுகத்தை கட்டளையிடும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே இந்த உபவாச ஜெபத்தை இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. God bless you.